Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மே மாசம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரே ஒரு பட்டைய மட்டும் வச்சு செய்ய வேண்டிய சிறப்பான பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த பட்டைய இப்ப நான் சொல்ற முறைப்படி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க தலகாணிக்கு அடியில வச்சு நீங்க தூங்கினாலே போதும், பணமழை பொழியும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யலாம்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை குரு பகவான் மற்றும் குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். பெரும் செல்வத்துக்கு அதிபதி தான் குபேர பகவான். அது மட்டும் இல்லாம நாம கோடீஸ்வரன் ஆகணும்னா நிச்சயமா குரு பகவானோட அருள் கட்டாயமா நமக்கு தேவைப்படும். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் விலகிறதுக்கும் வீண் விரய செலவுகள் குறையறதுக்கும் குரு பகவானுடைய பார்வை நமக்கு கட்டாயமா தேவைப்படும். ஒரு சிலரோட ஜாதகத்துல குரு பகவான் பலம் இல்லாததுனால கூட அவங்களுக்கு வரக்கூடிய பணத்துல நிறைய தடைகள் வரும். அப்படியே கைக்கு வந்த பணமும் வீண் விரய செலவுகளா மாறும். கடனுக்கு மேல கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இப்படி இருக்கிறவங்க தினமுமே உங்க கையில மஞ்சள் பூசுறது நல்லது. அது மட்டும் இல்லாம மஞ்சள் சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதாவது மஞ்சள் கர்ச்சீஃப், அப்படி இல்லைன்னா மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய ஹேண்ட்பேக், வேலட், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருட்களை உங்க கூட வச்சுக்கிறது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். குரு பகவானோட பரிபூரணமான அருளை இது பெற்று கொடுக்கும். ஏன்னா மஞ்சள் நிறம் குரு பகவானுக்கு உகந்தது. எனக்கு ஜாதகத்துல குரு பார்வையெல்லாம் நல்லா தான் இருக்குன்னு சொல்றவங்க கூட ஒவ்வொரு வியாழக்கிழமை நாள்ல இந்த மஞ்சள் சம்பந்தப்பட்ட பொருட்களை பயன்படுத்துறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதுலயும் குறிப்பா கையில ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்த நாம குருமேடுன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல மஞ்சள் தடவுறது இன்னமுமே சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். இத ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமைகள்ல மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. பெண்களா இருந்தா கை ஃபுல்லாவே மஞ்சள் பூசிக்கலாம். ஆண்களா இருக்கும்போது அட்லீஸ்ட் நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு குருகோரை நேரம் வருது. அந்த டைம்ல மட்டுமாவது உங்களுடைய ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய குருமேடு இருக்கக்கூடிய பகுதியில மஞ்சள் தடவி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். வீண் விரய செலவுகளும் குறையும். வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறும். வீட்டுல அடுத்தடுத்து சுபகாரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். சரி, இன்னைக்கு வியாழக்கிழமை நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன்.
இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான ரூல்ஸும் கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, தம்ப்நெயில்ல நீங்க பார்த்த மாதிரி ஒரே ஒரு பட்டை மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். ஒரு விரல் நீளத்துக்கு கொஞ்சம் பெருசா இருக்கிற மாதிரி பட்டைய எடுத்துக்கோங்க. இப்படி விரல் அளவுக்கு நீளத்துல பட்டை இல்லைங்கிறவங்க சின்ன சின்ன துண்டு பட்டைகளை மூணுங்கிற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. அடுத்ததா நமக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் இல்லைன்னா மட்டும் ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுல பெஸ்டான டைமிங்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நைட்டு வரக்கூடிய குருஹோரை நேரம், நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய குருஹோரை நேரம் தான் நமக்கு பெஸ்டான டைமிங்ஸா இருக்கு. அந்த நேரத்துல பண்றது அற்புதமான பலன்களை கொடுக்கும். இப்படி இந்த நேரத்தை தவற விட்டுட்டவங்க இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப தூங்குறீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே சொல்ற மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் பணத்தை சேமிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும், வீண் விரய செலவுகள் குறையறதுக்காகவும், வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்காகவும், தடைப்பட்ட பணம் உங்களை தேடி வர்றதுக்காகவும், வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்காகவும், தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஒரு சிலருக்கு வேலை செஞ்சுட்டு சம்பள பாக்கி வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இப்படி இருக்கிறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சிலருக்கு அவசர தேவை இருக்கும். உங்களுக்கு அவசர தேவை இருக்குன்னா மறக்காம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா மூன்று நாட்களுக்குள்ள அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால அவசர தேவை இருக்கிறவங்க மறக்காம இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி அமைதியான மனநிலையில டென்ஷன் இல்லாம ரிலாக்ஸா உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா மூன்று முறை உள்ள இழுத்து வெளியில விட்டீங்கன்னா உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இப்போ உங்க மனசு ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குபேர பகவான் கிட்டையும் குரு பகவான் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பட்டையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய குரு பகவானுக்குரிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க.
இந்த குரு பகவானுக்குரிய ரகசிய குறியீடு பத்தி நம்ம சேனல்ல நிறைய பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு வாரமும் இது சம்பந்தப்பட்ட பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த குரு பகவானுக்குரிய சிம்பல் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது, எல்லாருக்குமே நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு வாரமும் இந்த சிம்பல் சம்பந்தப்பட்ட பரிகாரங்களை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பட்டையில மூன்று முறை அந்த சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. மூணுங்கிற நம்பரும் குரு பகவானுக்கு உகந்தது. ஒரு விரல் அளவுக்கு நீளமா பட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஒரே பட்டையில மூன்று முறை இந்த குரு பகவானுடைய சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. அப்படி விரல் அளவுக்கு நீளமா பட்டை உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, மூணு சின்ன சின்ன துண்டு பட்டையை எடுத்துட்டு ஒவ்வொரு பட்டையிலையும் ஒவ்வொரு முறை இந்த சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. ஆக மொத்தம் இந்த சிம்பல் மூன்று முறை நீங்க வரையணும். அது ஒரே பட்டையில வரைஞ்சாலும் சரி, மூன்று பட்டையில வரைஞ்சாலும் சரி. இதுக்கப்புறமா இந்த பட்டைய என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன துணியில வச்சு முடிச்சா கட்டிக்கோங்க. உங்ககிட்ட மஞ்சள் நிற துணி இருந்ததுன்னா அது இன்னமுமே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மஞ்சள் நிறம் இல்ல, என்கிட்ட வெள்ளை நிற துணி தான் இருக்குங்கிறவங்க வெள்ளை நிற துணிய மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சு சாயங்காலமே ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி மஞ்சளும் கிடையாது வெள்ளை நிற துணியும் கிடையாதுன்னு சொல்றவங்க பச்சை நிற துணி, அப்படி இல்லைன்னா சிகப்பு நிற துணியை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கருப்பு நிறத்தை மட்டும் தவிர்த்துருங்க. மத்தபடி எல்லா கலருமே நீங்க பயன்படுத்தலாம். இந்த முடிச்ச நீங்க தூங்கக்கூடிய தலகாணி கடியில வச்சிருங்க. இந்த முடிச்சு மூன்று நாட்களுக்கு அப்படியே இருக்கட்டும். வியாழக்கிழமை அன்னைக்கு நைட்டு இந்த பரிகாரத்தை நாம செய்யறோம். அப்படி பார்க்கும்போது சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு மூணாவது நாள் வருது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில எந்திரிச்சு இந்த முடிச்சை எடுத்து உங்க கையில வச்சுக்கிட்டு உங்க வீட்டுக்கு வெளியில வந்து நின்னுக்கிட்டு இந்த முடிச்சால உங்க தலைய மூன்று முறை சுத்திட்டு இந்த முடிச்ச நீங்க உங்க வீட்டுக்கு வெளியில கால்படாத இடத்துல போட்டுருங்க. இப்படி பட்டைய உங்க தலைய சுத்தி தூக்கி போடும்போது உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய வறுமை, பீடை, தரித்திரம், தடை இது எல்லாம் இன்னையோட ஒளிஞ்சிட்டதா நினைச்சுக்கிட்டே உங்க தலைய சுத்தி தூக்கி போடுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். செலவே இல்லாத எளிமையான முறையில சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா மூன்று நாட்களுக்குள்ளேயே நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே உணர்வீங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.